ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ஆன்மீக ரீதியான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். சுப சகுனங்கள் அசுப சகுனங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல சுப சகுனங்கள். வீணை, புல்லாங்குழல், மேளம், சங்கு, பட்டத்து யானை என்கின்ற கோவில் யானை இவைகளை காண்பது சுபசகுனமாகும். மேலும் அழகிய பெண், நாட்டிய பெண், தயிர், இரட்டை பிராமணர்கள், மஞ்சள் கலந்த அரிசி, கரும்பு, அருகம்புல், நீர் நிரம்பிய குடம், பூக்கள், மாலைகள், கன்னிப்பெண், கருடன், ஆலயமணி ஓசை, விளக்கு, தாமரை பூ, நாய் தன் உடலை சிலிர்ப்பது, பிணம் எதிரே வருவது, பசுமாடு இவைகளை சுபசகுனங்கள் என்று கூறுகிறோம். அசுபசகுனங்கள்: அணையும் விளக்கு, தண்ணீர் பாய்ந்து நீர் வெளியேறுவது, ஆடை கிழிவது, செருப்பு அறுந்து போவது, அமங்கல வார்த்தைகள், மரம் முறிவது, பல்லி இடமிருந்து கத்துவது, பன்றி, பாம்பு இவைகளை காண்பது, விளக்கமாற்றை கையில் வைத்திருப்பது, எண்ணெய் குடம், மிருகம் இறந்து கிடப்பதை பார்ப்பது, மரம் சாய்வது, எருமை மாடு காண்பது, பறவைகளை கூட்டமாக பறப்பதை பார்த்து அவைகள் ஒன்றுமில்லாமல் கத்திக்கொண்டு பறப்பது இவைகள் அனைத்தும் அசுப சகுனங்கள் ஆகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.